அன்று மாலை நேரம். சென்னையின் ஒரு புறநகர் பகுதியில் அமைந்திருந்த ஒரு பெரிய பிரைவேட் மருத்துவமனை அது. பெரும்பாலான நோயாளிகள் வீடு திரும்பிவிட்ட நேரம். அந்த மருத்துவமனையின் ஒரு கிளினிக்கில் இருபத்தி நான்கு வயது நர்ஸ் காயத்ரி கடைசியாக சில காகிதங்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தாள். அவள் வேலை முடித்து வீட்டுக்கு புறப்பட தயாராகி கொண்டிருந்தாள். அப்போது அந்த மருத்துவமனையின் பாதுகாப்பு மேலாளர் திடீரென அந்த அறைக்குள் நுழைந்தார். காயத்ரி, நீ இன்னும் போகலையா? நல்லதாச்சே என்று தொடங்கினார் அவர். ஏன் சார், என்ன விஷயம் என்று கேட்டாள் காயத்ரி சிறிது ஆச்சரியத்துடன். மருத்துவமனையின் சில முக்கியமான பிரிவுகளில் சர்வே நடக்கிறது. அதுக்கு உடனிருந்து உதவி செய்ய நீ வேண்டும். அது மிகவும் அவசியம். மேலிடத்தில் இருந்து ஆர்டர் என்றார் பாதுகாப்பு மேலாளர். காயத்ரிக்கு சந்தேகம் தட்டியது. இது போன்ற வேலைகள் பொதுவாக முன்னறிவிப்போடு இருக்கும். மற்ற நர்ஸ்கள், ஊழியர்கள் எல்லாரும் வீடு திரும்பிவிட்ட இந்த நேரத்தில் திடீர் சர்வே எதற்கு? ஆனால் மேலதிகாரியின் ஆணையை எதிர்க்க முடியாமல், சரி சார், ஆனால் எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டாள். விவரமா சொல்றேன், முதலில் இந்த காகிதத்தை எடுத்துக்கொண்டு வா, நேரமாகிறது என்று சொல்லி அவளை அழைத்து சென்றார். அவர் அவளை மருத்துவமனையின் அடித்தள தளத்திற்கு அழைத்து சென்றார். அது பொதுவாக பயன்பாட்டில் இல்லாத ஒரு பழைய பிரிவாக இருந்தது. கதவுகள் கனமாக இருந்தன. ஊடகங்கள் வெறுமனவே இருந்தன. காயத்ரியின் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்பதை அவளது உள்ளுணர்வு சொல்லிக் கொண்டிருந்தது. அவர்கள் ஒரு பெரிய சர்வர் ரூம் முன் நின்றார்கள். அதன் கதவு திறந்ததும் உள்ளே அது இருளாக இருந்தது. இதற்குள் தானா என்று பயத்துடன் கேட்டாள் காயத்ரி. ஆம், உள்ளே உள்ள காகிதங்களை சரிபார்க்க வேண்டும், வா என்று கூறியவாறு அவளை உள்ளே தள்ளினார். பின்னர் கதவு திடீரென மூடப்பட்டது. விளக்குகள் பற்றின. ஆனால் அங்கே காகிதங்கள் எதுவும் இல்லை. அங்கே இருபது பேர் கொண்ட ஒரு கும்பல் நின்று கொண்டிருந்தது. அவர்கள் மருத்துவமனை வேலைக்காரர்கள், பார்சல்காரர்கள், செக்யூரிட்டிக்காரர்கள் என பல்வேறு பணிகளில் இருந்த இளைஞர்கள். அவர்களின் பார்வைகளில் ஒரு வகையான குரூரமான ஆவேசம் தெரிந்தது. காயத்ரி கதவை நோக்கி ஓட முயன்றாள். ஆனால் அது பூட்டப்பட்டிருந்தது. என்னை விடுங்க தயவு செஞ்சு என்று அலறினாள் அவள். பாதுகாப்பு மேலாளர், இதுதான் உனக்கான சிறப்பு சர்வே, இவர்கள் அனைவரும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேலியாக சொன்னார். கும்பலில் இருந்து ஒருவர் முன்னேறி வந்து அவளுடைய கையை பலவந்தமாக பிடித்தார். காயத்ரி எதிர்ப்பது கடினமாகிவிட்டது. அவர்கள் அவளை மையத்திற்கு இழுத்துச் சென்றார்கள். அவளுடைய கத்தல்கள் அந்த பெரிய அறையில் மட்டுமே எதிரொலித்தன. வெளியே யாரும் கேட்க முடியவில்லை. அவர்கள் மாறி மாறி வந்து அந்த அப்பாவி பெண்ணை கொடூரமாக சீரழித்தார்கள். ஒவ்வொரு முறையும் அது ஒரு கேம் தான் என்று கேலியாக சொல்லிக்கொண்டு சிரித்தார்கள். காயத்ரியின் கண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தது. அவளால் சத்தமிடவோ எதிர்ப்பதோ முடியவில்லை. அவளுடைய மனம் அந்த வலியையும் அந்த அவமானத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் எங்கோ தூரத்தில் மறைந்து கொண்டிருந்தது. மண்ணெண்ணெய் வாசனை, வியர்வை மணம், அந்த இடத்தின் ஈரமான குளிர் எல்லாமே ஒரு பயங்கரமான இரவாக மாறியிருந்தன. பல மணி நேரம் தொடர்ந்து அந்த சித்திரவதை முடிந்த பிறகு அவர்கள் அவளை அப்படியே விட்டுவிட்டு கதவை திறந்து சென்று விட்டனர். பலம் இழந்து உடல் மற்றும் மனதால் முற்றிலும் நொறுங்கி போன காயத்ரி நீண்ட நேரம் எழ முடியாமல் கீழே கிடந்தாள். இறுதியாக சிறிது நேரம் கழித்து தன் கிழிந்த உடைகளை சரி செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினாள். வீட்டுக்கு திரும்பிய அவள் உடனே குளிக்க முயன்றாள். தண்ணீர் அவளுடைய மேல் விழுந்ததும் தீப்பொறி போல் இருந்தது. ஆனால் அந்த அசிங்கமான வாசனைகளும் அந்த பயம் கலந்த பார்வைகளும் அவளிலிருந்து விலகவே இல்லை. மறுநாள் மருத்துவமனைக்கு செல்ல அவளால் முடியவில்லை. அவள் தன் பெற்றோரிடம் சொன்னாள். முதலில் அவர்கள் நம்பவே இல்லை. இருபது பேர், அப்படி ஒன்றும் நடந்திருக்க முடியாது, நீ ஏதாவது கனவு கண்டிருப்பாய் என்று சொன்னார்கள். ஆனால் காயத்ரியின் மனநிலையும் உடல்நிலையையும் பார்த்த பிறகு அவர்களுக்கு பயமாகிறது. காயத்ரியின் தந்தை உள்ளூர் ஒரு சமூக ஆர்வலரின் உதவியுடன் காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தார். ஆரம்பத்தில் காவலர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். சந்தேகத்தோடு தான் பார்த்தார்கள். ஆனால் மருத்துவ பரிசோதனை காயத்ரியின் கூற்றை உறுதிப்படுத்தியது. பெண்கள் சங்கங்கள், மனித உரிமை அமைப்புகள் விவகாரத்தில் குரல் கொடுக்க தொடங்கின. ஊடகங்கள் இதை பற்றி ரிப்போர்ட் செய்ய தொடங்கின. இந்த கொடூரமான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சட்டம் இயங்கியது. பாதுகாப்பு மேலாளர் உட்பட அந்த இருபது ஆண்களும் கைது செய்யப்பட்டனர். மருத்துவமனை நிர்வாகம் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. காயத்ரி தன் முழு தைரியத்துடன் அன்றிரவு நடந்த முழு கொடூரத்தையும் விளக்கினாள். அவளுடைய குடும்பம், சமூக ஆர்வலர்கள், நியாயமான மக்கள் அனைவரும் அவளுக்கு ஆதரவாக நின்றனர். இறுதியில் குற்றம் நிரூபிக்கப்பட்டது. அந்த இருபது பேரும் தான் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. கடும் தண்டனைக்கு உள்ளானார்கள். காயத்ரிக்கு நீதி கிடைத்தது. ஆனால் அந்த மனசோகம், அந்த பயங்கரமான நினைவுகள் அவளை விட்டு விலகவே இல்லை. ஆனால் அவள் ஒரு போராட்டக்காரராக மாறினாள். பெண்களுக்கான பல சட்ட மாற்றங்களும் அவளுடைய வழக்கு காரணமாகியது. மருத்துவமனைகள் மற்றும் பணியிடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கை கடுமையாக்கப்பட்டன. அவளுடைய போராட்டம் ஒரு சாதாரண மனிதனின் உள்ளே மறைந்து கிடக்கும் விலங்கு தன்மையை எதிர்கொள்ளும் ஒரு எச்சரிக்கையான கதையாய் மாறியது. அத்தகைய கொடூரங்கள் எப்போது வெளிச்சத்துக்கு வரும், நியாயம் எப்போது வெல்லும் என்பதற்கு ஒரு சான்றாக அவள் நின்றாள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.